السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الغيبة أشد من الزنا، أو كما قال عليه الصلاة والسلام. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மாபெரும் ஃபஸல், அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாகவும் முஃமின்களாகவும், அதிலும் குறிப்பாக இருலோக இரட்சகர் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தில் ஆக்கினான். அத்தகைய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நாம் இன்றைக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த நியாமத்தில் பெரிதும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம் என்பது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தில் இருப்பதுதான். நபிமார்கள் எல்லாம் ஆசைப்பட்ட ஒரு விஷயம், நான் நபியாக இருக்க விரும்பவில்லை, யா அல்லாஹ் நீ கடைசியாக ஒரு ரசூலை, நீ முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தாக என்னை ஆக்கிவிடு என்று நபிமார்கள் எல்லாம் ஆசைப்பட்டார்கள். அவர்களுக்கு கிடைக்காத ஒரு பெரிய பாக்கியம் அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கிறான். நமது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு பரிபூர்ணமாக எல்லா விஷயங்களையும் எட்டி வைத்து விட்டார்களா என்றால், பரிபூர்ணமாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உம்மத்திற்கு என்னென்ன தேவை, இந்த உம்மத்து எப்படியெல்லாம் வாழணும், எப்படியெல்லாம் அல்லாஹ் தஆலாவை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மொத்தமா நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. எல்லா விஷயங்களிலும் ஒரு முஃமின் எப்படியெல்லாம் இருக்கணும், ஒரு முஸ்லீம் அவனுடைய தொழுகை எப்படி இருக்கணும், அவனுடைய நோன்பு எப்படி இருக்கணும், அவனுடைய ஜகாத் எப்படி இருக்கணும், அவனுடைய ஹஜ் எப்படி இருக்கணும், அவனுடைய ஹுகூக்குல்லா எப்படி இருக்கணும், ஹுகூக்குல் இபாத் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அனைத்தையும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு கற்றுக் கொடுத்து விட்டார்கள். அந்த வகையில் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாபிர் இப்னு சுலைம் என்ற ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் அபூ தாவூதில் பதிவு செய்யப்படுகிறது. ஹஜ்ரத் ஜாபிர் இப்னு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆறு அறி-, அறிவுரைகளை எட்டி வைக்கிறார்கள். அவர்களுக்கு இல்லை, இந்த உம்மத்திற்கு. அதில் மோ-, முதலாவதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எவரையும் திட்டாதீர்கள், எவரையும் குறை கூறாதீர்கள்.
யாரையுமே திட்டாதீங்க. இன்றைய காலத்துல ஒரு சின்னதா ஒருத்த ஒரு மனிதனுக்கு ஒரு சின்னதா அவனுடைய செயல்பாட்டுக்கு மாறாக நடந்துருச்சுன்னா அவனுக்கு கோபம் வந்துருது. தான் நினைச்சது நடக்கல, அதற்கு ஒரு நபர் காரணமா இருக்கார் அப்படின்னா அந்த நபரை திட்டுகிறான், இன்னும் மீறினா அடிக்கிறான் என்ற இந்த செயல்களை செய்யாதீர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஒரு தடவை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அடிமை தனக்கு ஏதோ ஒரு தேவையின் காரணமாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மாறு செஞ்சுட்டாங்க. அவங்க ஏதோ சொன்னதை செய்யல. அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை சபித்து விட்டார்கள், அவர்களை திட்டினார்கள். அதை கேட்ட பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவ்வாறு திட்டாதீர்கள், அவ்வாறு திட்டுவது உங்களுக்கு தான் ஆபத்து என்று சொல்லி காண்பித்தார்கள். பிறகு வரலாற்று எழுதப்படுகிறது, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அடிமையை இதற்கு மாறாக உரிமை விட்டு விட்டார்கள். பிறகு தனது வாழ்நாளில் எந்த ஒரு நபரையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு திட்டியதே கிடையாது. அதே போன்று ஹதீஸில் வருகிறது, அல் கீபத்து அஷத்து மினஸ் ஜினா. இந்த கீபத் என்பது இருக்கிறது ஜினாவிலிருந்து மிகவும் பெரிது. அதாவது ஒருத்தர் ஜினா செஞ்சாலும் விட்டுறலாம், ஆனா இந்த கீபத் பேசக்கூடியது இருக்கே, அது ஒருத்தர் ஜினா செய்யக்கூடிய பாவத்தை விட கீபத் பேசுவது ரொம்ப ரொம்ப பாவமாகும் நண்பர்களே. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் உபதேசமாக இதை செய்தார்கள். என்ன? எவரையும் திட்டாதீர்கள், எவரையும் குறையக்கூடாதீர்கள். நமக்காக தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தெரிவிக்கிறார்கள். இரண்டாவதாக, நன்மையான எந்த ஒரு விஷயத்தையுமே இழிவுபடுத்தாதீர்கள். இன்றைக்கு நம் முஸ்லிம்கள் அதிகமாக சரிவதே இந்த விஷயத்தினால்தான். சைத்தான் வந்து இந்த விஷயத்தை வச்சுதான் முஸ்லிம்களை வழிகெட வைக்கிறான். இப்போ ஒரு நபர் தொழுது விடுகிறார். ஒரு உதாரணத்துக்கு காலையில ஒரு நபர் ஃபஜ்ர் தொழுகிறார். ஃபஜ்ர் தொழுக முடியல. அவர் அதுக்கு அவர் தன்னுடைய கல்வில என்ன நினைக்கிறாருன்னா, யாரெல்லாம் நான் ஃபஜ்ர் தொழுக முடியல, என்னுடைய பாவத்தின் காரணமாக என்னால ஏதோ முடியல, ரொம்ப டயர்டா இருந்தேன் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தாலா அவருடைய தொழுகை தொழுகாத பாவத்தை மன்னித்து விடலாம். அதே ஒரு நபர், நானே நைட் ஷிஃப்ட் முடிஞ்சிட்டு மூணு மணிக்கு தான் வரேன், நானே ரெண்டு மணி மூணு மணிக்கு தான் வரேன், வந்தோடனே தூங்கி சீக்கிரமா எந்திரிச்சு இந்த ஃபஜ்ர் வேற தொழுகணுமா, அல்லாஹ் தாலா இந்த அஞ்சு மணிக்கு தான் ஃபஜ்ர் வச்சிருப்பானா அப்படின்னு சொல்லி எந்த ஒருவர் அந்த அமலை இழிவுபடுத்துகிறாரோ அல்லாஹ் தாலா ஒருபோதும் அந்த பாவத்தை மன்னிப்பதே கிடையாது நண்பர்களே. எந்த அளவுக்கு என்றால் ஹதீஸ்களில் வருகிறது, புகாரி ஷரீஃப் பதிவு செய்யப்படுகிறது, தெரிந்த சம்பவம் தான். ஒரு பெண்மணி, ஒரு பாவத்திலேயே மூழ்கி கிடக்கக்கூடிய ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி ஒரு நாள் நடந்து செல்லும் பொழுது ஒரு கிணற்றுக்கு அருகில் ஒரு நாய் தாகித்துக் கொண்டிருந்தது. கிணற்றுக்கு அடியில தண்ணி இருந்துச்சு, அந்த நாயால தண்ணி குடிக்க முடியல. இதை பார்த்த அந்த பெண்மணி, இதுவும் அல்லாஹ் தாலாவுடைய ஒரு படைப்பு தான்ல, இது ரொம்ப தாகத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த நாயினுடைய தாகத்தை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி அந்த பெண்மணி போறாங்க, தண்ணி எடுத்து அந்த நாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த ஒரு நல்ல செயலின் காரணமாக அல்லாஹ் தஆலா தனது ரஹ்மத்தின் மூலியமாக அந்த பெண்மணி செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து விட்டு அந்த பெண்மணியை சொர்க்கத்துக்கு செலுத்துகிறான் நண்பர்களே. இன்னும் எந்த அளவுக்கு என்றால் சூரத்துல் ஜில்சால் இதா சுல்சல் இதா சுல்சல் சூறாவில வருகிறது, ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரை யரா. நீங்கள் செய்யக்கூடிய ஒரு துளி அமலை கூட பார்க்கப்படுவீர்கள் மறுமை நாள். நீங்க ஒரு சின்ன ஒரு அமல் தான் செய்றீங்க நினைக்கிறோம், நம்ம ஏதோ பெரிய அமல் செஞ்சாதான் வந்து பிற்காலத்துல அல்லாஹ் தஆலா போட்டு காப்பா அப்படின்னு. நீங்க ஒரு சின்ன ஒரு அமல் செஞ்சாலும் அல்லாஹ் தஆலா அதை நாளைக்கு மறுமையில் வைத்து அதன் காரணமாக சொர்க்கத்துக்குள்ள நுழையக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அதே போன்று வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரை யரா, அதே போன்று ஒரு அணு அளவு ஒரு தீமை செய்தாலும் அதையும் பார்க்கப்படுவீர்கள். ஒரு சின்னதா ஒரு தீமை பார்க்கணும், இந்த தீமையை பார்த்துட்டு இந்த தீமை தான், இதெல்லாம் யார் கண்டுக்குவா, சின்னதா இது ஒரு சின்ன தப்பு தான் இல்ல, இந்த ஒரு தப்பை யார் கண்டுக்குவா அப்படின்னு நினைச்சிட்டு போயிடுறோம். ஆனா மறுமையில நீங்க எவ்வளவோ நன்மை செஞ்சிருப்ப, எவ்வளவோ நாம் நன்மை செய்திருப்போம். ஆனா அந்த நன்மையெல்லாம் விட்டு நம்ம சும்மா சின்னதா இது ஒரு பாவமே இல்லை, இது ஒரு பாவமான செயலே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பாவத்தை செய்தோம். அந்த பாவத்தின் காரணமாக நாம் நரகத்திற்கு செல்வோம் நண்பர்களே. இது இரண்டாவது உபதேசம். அடுத்து மூன்றாவதாக, புன் பொன்முறுவலோடு ஒவ்வொரு நபரையும் பார்க்க வேண்டும். எந்த ஒரு நபரை பார்த்தாலும் அவர்களிடம் நாம் சலாம் சொல்ல வேண்டும், ஒரு பொன் சிரிப்பு சிரிக்க வேண்டும். இவ்வாறு சிரிப்பதும் ஒரு நன்மைதான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறியிருக்கிறார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகில் வாழ்ந்த காலமெல்லாம் அவர்களுடைய முகம் புன்முறுவலாகவே தான் இருக்கும் நண்பர்களே. எல்லா நேரமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார்? அப்பொழுதுதான் ஒரு மனிதருக்கும் இன்னொரு மனிதருக்கும் ஒரு பிரியம் உண்டாகும். ஒரு மனிதருக்கும் இன்னொரு மனிதருக்கும் இப்ப நாம் நினைச்சோம், ஒருத்தர் முன்னாடி நம்ம சிடு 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 நான் ஒரு முன்னாடி கோபமா இருக்கிற மாதிரி இருந்தா யாராவது நம்ம பிரியம் வருமா? பிரியம் வராது. அதே அவங்கள பார்த்து ஒரு பொன்முறுவலா சிரிக்கிறோம் அப்படின்னா மற்றவர்கள் நம்ம மீது ஒரு பிரியம் வரும் நண்பர்கள். இது மூன்றாவது உபதேசம். அடுத்தபடியாக நான்காவதாக, கணுக்காலுக்கு கீழ் யார் ஒரு ஆடை ஆடை அணியாதீர்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமித்தார். காரணம், அவ்வாறு ஆடை அணிபவர்கள் நரகவாசிகள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகிறார்கள். இந்த ஒரு சம்பவத்தை படித்திருக்கும் பொழுது இந்த சம் இந்த ஒரு விஷயத்தில் ஒரு சம்பவத்தை போடுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடைய கடைசி காலத்தில் அபூ லுஅ்லு என்ற ஒரு நபர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மஸ்ஜிதில் கத்தியால் குத்தி கொலை செய்கிறார். அந்த கொலை செய்யும் தருணத்தில் உமர் ரலியல்லாஹு சக்கராத்தி நேரத்தில் ஒரு நபர் உமர் ரலியல்லாஹு கடந்து போகும்போது அவருடைய ஆடை வந்து கணுக்காலு கீழே இருந்துச்சு.
அல்லாஹ் அக்பர். எந்த அளவுக்கு நம்ம யோசிக்கணும், உயிர் போகக்கூடிய நிலைமையில் கூட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த நபரை அ-, அழைத்து, நீங்க வந்து இந்த கணுக்காலு கீழே ஆடையை போட்டிருக்கீங்க, இந்த மாதிரி போடாதீங்க, ஏன்னா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு போடுபவர்கள் நரகவாசிகள் என்று கூறினார் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார். அப்படி என்றால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒவ்வொரு உபதேசங்களையும் சஹாபாக்கள் எப்படி எடுத்து நடத்திருப்பார்கள் என்று பார்க்க வேண்டும் என்பவர்களே. தனது சக்கராத்துடைய நிலைமையில் இருக்கும் பொழுது கூட பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு உபதேசத்திற்கு ஒருத்தர் மாறு செய்கிறார் என்றால் அதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு சும்மா இல்லை, நீங்க அதை மாத்திக்கோங்க. அதே போன்று அடுத்ததான் ஐந்தாவது உபதேசத்திலே அதைக்கும் அதற்கு தோதுவாகவே அவ்வாறு யார் ஒரு கணுக்காலு கீழ் ஆடை அணுகிறாரோ அவருக்கு தற்பெருமை உண்டாகும், தற்பெருமைசாலி என்று அவர் கூறுகிறார்கள். இன்றைக்கு இந்த தற்பெருமை இருக்கிறதே, அதுதான் இந்த மனிதனை வழிகட செய்கிறது. இந்த தற்பெருமை நான் தான் நான் தான் என்பதில் தான் இந்த மனிதன் அழுகிறான். ஷைத்தான் கூட மனிதன்லாம் மனிதன்லாம் படைக்கப்படுவதற்கு முன்னால் மலக்குமார்கள் தான் ஷைத்தான் தான் உஸ்தாத், ஷைத்தான் தான் உஸ்தாத். வணக்கசாலிகளே ஷைத்தான் தான் மேல், மலக்குமார்களுக்கும் மேலே ஷைத்தான் தான். இருந்தாலும் இந்த ஷைத்தான் எப்படி வழிகட்டானா அந்த தற்பெருமையாலதான். நான் யாரு, நாளை மலக்குமார்களுக்கே பாடம் நடத்துறவன், என்ன மாதிரி யாரும் அமல் செய்ய முடியுமா, என்ன மாதிரி யாராவது இருக்க முடியுமா அப்படின்னு அந்த தற்பெருமையின் கா-, காரணமாக தான் இன்றைக்கு இழிவுபடுத்தப்பட்டு எல்லாராலும் எல்லாராலும் வெறுக்கக்கூடிய ஒரு நபராக ஷைத்தான் இருக்கிறான். அடுத்தபடியாக ஆறாவதாக ஒரு உபதேசம் செய்தார்கள். ஒரு நபரை ஒரு நபர் இன்னொரு நபரை ஏசினாலும் இல்லாத ஒரு குறை, ஒரு நபர் இன்னொரு நபரை பார்த்து அந்த நபர் வந்து அந்த ஒரு குறைய செய்யவே இல்லை, இருந்தாலும் அந்த குறைய சொல்லி அந்த நபரை திட்டுகிறான். இவ்வாறு திட்டும் பொழுதும் நீங்கள் பொறுமை காணுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் தஆலா இதை யோசிக்கும் பொழுது ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. ஃபைஜி ஷா சர்க்கார் கிப்லா அவர் லால்பேட்டையில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு எதிரான சில நபர்கள், உதாரணத்துக்கு பிஜே லால்பேட்டைக்கு ஒரு பயானுக்காக வேண்டி வந்திருக்கான். அந்த பிஜே என்பவர் வந்த அந்த பயான்ல ஃபுல்லா ஃபை அந்த சூஃபியாக்களை பத்தி அப்படியே சூஃபியாக்கள்லாம் உண்மையானவர்கள் கிடையாது, அவங்களாம் சும்மா போலி போலி அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க அந்த பிஜே வந்து ஃபைசி நாயகத்துக்கு எதிராகவே பேசினார்கள். ஃபைசி நாயகம் செய்யாதெல்லாம் செய்தார்கள் என்று சொன்னார்கள். ஃபைசி நாயகம் அது ஒரு பெரிய ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவே இல்லை. அடுத்து பிறகு பயானுக்கு வந்தாங்க. வந்தா ஏதாவது சொல்லணும், இவங்கெல்லாம் இந்த மாதிரி பேசுறாங்க, ஆனா நம்மெல்லாம் அப்படி இல்லை அப்படி ஏதாவது ஒண்ணு அதை பத்தி சொல்லலாம். ஆனா ஃபைசி ஷா சர்க்காருக்கு அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி இவங்க வந்து பேசினாங்களேமா, இவங்க பேசின இந்த பாணி வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு, மக்களுக்கு புரியற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர்களிடம் ஒரு இருந்த ஒரு நல்ல செயலை ஃபைசி ஷா சர்க்கார் கிப்லா அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள்.
அப்பொழுது நம்மளை பார்த்து சில பேர் திட்டுறாங்க, நாம செஞ்சிருக்கவே மாட்டோம், இருந்தாலும் நம்மளை பார்த்து குறை சொல்றாங்க, நாம இந்த ஒரு செயல் செஞ்சிருக்க மாட்டோம் அப்படி என்றால் அந்த நபர்களிடமிருந்து கோபம் கொள்ள வேண்டாம். அதன் காரணமாக அதன் மாறாக அவர்கள் ஒரு நல்ல செயலை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஜஹல் இதை போன்று ஆரம்ப காலத்தில் எத்தனை நபர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இட்டு கட்டி இருக்கிறார்கள், ஏசி இருக்கிறார்கள் என்று பார்த்தால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்தையும் பொறுமையாக எதுவாக இருந்தாலும் ஒரு பொன்முறுவலோடு அதை கையாண்டார்கள். அதனால் பிறகு இஸ்லாம் பெரிதாக வளர்ந்தது அன்பர்களே. ஆகவே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த இந்த ஒவ்வொரு உபதேசமும், இது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆறு உபதேசம். இன்னும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு உபதேசம் இந்த உம்மத்திற்காக வேண்டி செய்திருக்கிறார்கள். எனவே இந்த ஆறு உபதேசங்களையும் இன்னும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன உபதேசங்கள் எல்லாம் நமக்கு செய்தார்களோ அதன்படி நடந்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஹப்பத்திற்கும் அவர்களுடைய துவாவிற்கும் நாம் நம்மவர்களை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.